பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாதர் சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, ஒவ்வொருத்தவங்கள் இப்போ இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக பார்க்க போகுது கடல்லையே ரொம்ப முக்கியமான பகுதி. அதாவது ஜப்பான் நாட்டிலேருந்து 100 கிலோமீட்ரு தூரத்தில் வந்து ஒரு மானோமி அப்படிங்கிறது, அதாவது மானோமீனா பிசாசு கடல் என்ற அர்த்தம். இந்த பிசாசு கடல் அப்படிங்கிறத வந்து ஜப்பான் வந்து ஆரம்ப காலத்தில் என்ன பண்ணியிருக்கு, இது உண்மையிலேயே உள்ள ஒரு விஷயம், வரைபடத்தில் உள்ளது. அதாவது சொல்லுவாங்களே விஞ்ஞானம் உண்டு, அதாவது விஞ்ஞானம் இல்லை, இப்போ விஞ்ஞானம் தான் சொல்கிறாங்களே, விஞ்ஞானத்துக்கும் அப்பால் பட்டது விஞ்ஞானமே மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு பேய் இருக்குது, ஆத்மா இருக்குது, அதையும் தாண்டி ஒரு அற்புத சக்தி, ஏதோ ஒரு சக்தி இந்த பூமியில் இருக்குன்னு விஞ்ஞானமே ஒத்துக்கிருச்சு. அப்படிப்பட்ட ஒரு சின்ன கதையை தான் சொல்ல விரும்புகிறேன் நான். அதே மாதிரி எல்லாருக்கும் ஆன்மாவை பார்க்கக்கூடிய தன்மை, எல்லாருக்கும் பிரபஞ்சத்தை அடக்கும் தன்மை, எல்லாருக்கும் சித்த புருஷனாக்கும் தன்மை கிடைக்கும்னா கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் இல்லாமல் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம தான் ரொம்ப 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 கொடுத்து வச்சவங்க. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் எத்தனையோ மகான்களும் முனிவர்களும் ரிஷிகளும் எத்தனையோ சிவனடியாளர்களும் இருக்காங்கன்னு சொல்லிட்டே போகலாம். ஒரு அற்புதமான ஒரு பூமி எதுனா அது நம்ம நாடை சார்ந்தது தான். ஆனால் அதையும் தாண்டி வந்து ஜப்பானில் ஒரு அதிசயம், அதை தான் பிசாசு கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த முத முத வந்து அந்த நான் சொன்னேனே பிசாசு கடல், அதாவது ஜப்பான்லேருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு தீவுனா மியாக்கோ தீவு. அந்த தீவுக்கு பக்கத்தில் தான் அந்த முக்கோண வடிவம் அப்படிங்கிறத பிசாசு கடல்னு சொல்லக்கூடியது. அந்த கடலில் எப்படின்னா இராணுவத்தை சார்ந்தவங்க, அதாவது 1952லேருந்து 1954க்குள்ளே உள்பட்டு இராணுவத்தை சேர்ந்தவங்க 1, 2 பேரில் ரொம்ப மிக சிறந்த வீரர்கள். இங்கே அவங்கெல்லாம் வந்து தெய்வம் கீவம் அப்படின்கலாமல் தன்னுடைய உழைப்பையும் மெஞ்ஞானத்தையும், விஞ்ஞானமே மெயின் அப்படிங்கக்கூடியவங்க வீரர்கள். அந்த வீரர்கள்லாம் கப்பலில் போயிருக்காங்க. அந்த கப்பலில் போயிட்டுருக்கும்போது இந்த பிசாசு கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல மியாக்கோங்கிற தீவுக்கு பக்கத்தில் அந்த கடல் வந்து கப்பலே காணாமல் போயிடுச்சு. கப்பலையே காணாம ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து இந்த ஜப்பான் நாட்டில் உள்ளவங்கெல்லாம் என்ன, அந்த தலைவர் அவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஆளுகளை தேட அனுப்பிச்சி விடுவோம். என்ன இப்படி எப்படி காணாமல் போவாங்க, அதை பற்றி ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு கொஞ்சம் இவ்வளோ நாள் அசால்ட்டாக இருந்து அதெல்லாம் இந்த உலகத்தில் எல்லாம் போலியாக பரப்புகிறாங்க, பொய்யா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஜப்பான் நாட்டு உள்ள அரசாங்கமே என்ன பண்ணியிருக்குன்னா, சரி இது உண்மையாக என்னென்னு கண்டுபிடிப்போம்னு சொல்லி கொஞ்சம் விழிப்பு உணர்வோட எல்லாரையும் ஒரு குழு மாதிரி உருவாக்கி அமைச்சிருக்காங்க. அந்த குழுவில் யாருன்னா முக்கியமாக வந்து விஞ்ஞானிகள், நல்ல விஞ்ஞானிகளாக ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நல்ல மெயினான விஞ்ஞானிகள் 1-2 பேர் இல்லைங்க, 31 பேர் சேர்ந்து ஒரு குழுவை ஆரம்பித்து அந்த குழுவை வந்து அந்த இடத்துக்கே அனுப்பிச்சி விட்றாங்க. எங்கே மியாக்கோ தீவுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த தீவுக்கு அதாவது ஜப்பான்லேருந்து 100 கிலோமீட்டர் தூரம், அதுக்கும் கொஞ்சம் தள்ளி, அது அந்த முக்கோண வடிவம் அது தானாகவே காட்டுமா. அங்கே அனுப்பிச்சி விட்றாங்க. அனுப்பிச்சி விடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பர்டிகுலர் இடத்துக்கு போகும்போதே போனதுக்கப்புறம் இவங்களையும் இவங்க கப்பலையும் இவங்களையும் என்ன ஆச்சுங்கிறதே தெரியாமல் காணாமல் போயிடுறாங்க. இப்படி காணாமல் போன பிறகு தான் ரொம்ப சுதார்ப்பாகி கடைசியில் இந்த இடத்துக்கு வந்து இந்த பிசாசு கடல், இந்த கடலுக்கு பேரே பிசாசு கடல் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டு அந்த இடத்துக்கு யாரும் போகக்கூடாதுன்ட்டு உத்தரவு ஆணைகள் இது பண்ணுறாங்க. ஆக இந்த 700 பேர் போனவங்களும் என்ன ஆச்சுன்னு தெரியல, 31 பேர் போன விஞ்ஞானிகள் என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்படி விஞ்ஞானிகளே கண்டுபிடிக்க முடியாத மிக சிறந்த இடங்கள் இன்னும் இருக்குது. ஏன் திருநள்ளாறு இருக்குது, பிள்ளையார்பட்டி இருக்குது, இன்னும் சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் நிறைய இருந்துட்டு தான் இருக்குது. ஆமாம், இந்த தெய்வம் இல்லை, சாமி இல்லை, ஒரு சக்தி இல்லை நம்ம அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வாழ்க்கையில் போராட்டங்களை எதுக்கு மேற்கொண்டுட்டு இருக்காங்க? எத்தனையோ எத்தனையோ கோடீஸ்வரர் இருக்காங்க. 1 கோடி ரூபா பேங்க்கில் போட்டால் 7% கிடைக்கிது. அதாவது 70,000 65,000 ரூபா கிடைக்கிது மாதம். கவர்மெண்ட்டு கொடுத்து காலம்புலாக படித்து பாடுபட்டு மாதக்கணக்கில் வேலைக்கு போய் சம்பாதிக்காமையே பெரிய பெரிய கோடீஸ்வரங்க 1 கோடி ரூபா தான் பிள்ளைக்கு போட்டு வச்சாலே மாதம் வந்து 65,000 ரூபாய் எடுத்து அவங்க போதுங்கிறத சாப்பிட்டுட்டு வாழலாம். ஆனால் அவங்க வாழ்க்கையிலையும் பாருங்கள் சூட்சுமத்தை, கால் இல்லாமல் போயிடும், கை இல்லாமல் போயிடும், கண் இல்லாமல் போயிடும், வாழ்க்கை இல்லாமல் போயிடும், குழந்தை இல்லாமல் போயிடும், மனைவி இல்லாமல் போயிடும், அப்பா இல்லாமல் போயிடும், அம்மா இல்லாமல் போயிடும், நல்ல ஒரு அன்பு செலுத்துகிறவங்க இல்லாமல் போகும், ஒரு நரக வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டியது இருக்குது. யாருமே எல்லாம் இருந்து இல்லாத மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து இல்லை எல்லாமே இருந்தாலும் நோய்கள் வாய்ப்பட்டு நிறையா சோறு ஒரு சோறு சாப்பிட முடியாத நிலைமைக்கு ஆளாயிருவாங்க.
இதெல்லாம் காரணம் பிரபஞ்சம் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. நம்ம பிரபஞ்சத்தை இயக்கலை. அந்த பிரபஞ்சத்தை நாம் யார் என்று கேட்பதற்கும் பிரபஞ்சத்தையே நம்ம கேள்வி கேட்டு நாம் நல்வழி கொடுத்துறதுக்கும் ஒரே ஒரு மார்க்கம் உண்டுன்னா அது வந்து தவ வாழ்க்கை தான். தவத்தினால் நம்ம எதையும் சாதிக்கலாம். அருணகிரிநாதர் அது கூட நீ சும்மா இருன்னு சொன்னார். சும்மா இருந்த பிறகுதான் அவர் வந்து அவர் பேசுறதுக்கு இதில் அவர் ஒரு பாடல் ஆற்றல் அது இதுன்னு பல கருத்துக்களை சொல்லி அவர் ஒரு தெய்வத்துக்கு சமமாக ஆனார். அருணகிரிநாதர் முருகப்பெருமான் சும்மா இரு அப்படின்னு சொன்னார். அந்த சும்மா இருக்கிற அர்த்தத்துக்கு எந்த நேரம் தண்ணி அடிச்சுட்டு யூடியூப் பார்த்துட்டு பெண்களோடையும் ஆண்களோடையும் இது பண்ணுறதுக்கு பேர் சும்மா இருக்கிறது கிடையாது. தவத்தின் மூலம் தனக்குள் தன்னை உணர்வது தான் சும்மா இருப்பது. தன் புலன்களை ஐம்புலன்களையும் அடக்கி சிலை போல இறந்த உடல் போல ஆடாமல் அசையாமல் சும்மா அப்படியே இறைவனே அப்படின்னு உட்கார்ந்தால் மாத்திரம்தான் சும்மா இருக்க முடியும். இது ஏன் நான் அந்த பிசாசு கடலை பற்றி இந்த ஜப்பானில் நடந்தது ஏன் பற்றி நான் இதை சொல்கிறேன்னா, சுருக்கமாக சொல்கிறேன், நான் விரிவாக்கமாக சொல்லாமல். பாருங்க, ஜப்பான் நாட்டில் மாத்திரம் இல்லை, இந்தியா மாத்திரம் இல்லை, எல்லா நாட்டிலையும் இந்த பிரபஞ்சம் தான். காற்று இல்லாமல் வாழ முடியாது, நெருப்பு இல்லாமல் ஒரு சமையல் பண்ண முடியாது, ஒரு தாமரைப்பூ மலர்றது கூட அக்னிய சூரிய நாராயணனுடைய கதிர்வீச்சுகள் வேணும். அப்படி பிரபஞ்சங்கள் நம்மளை இயக்கி கொண்டிருக்கு. எத்தனை புழுக்கள், மாடு, ஆடு, கோழி எல்லாம் பிறப்பது போல் நாமளும் ஒரு பிறப்பெடுப்போம். அரிது அரிது மானிட பிறவி அரிது. அதுவும் ஊனு குருடு செவிடு இல்லாமல் பிறப்பது ரொம்ப ரொம்ப அரிது. அப்படியே நம்ம பிறந்த ஒரு அற்புதத்தை நம்ம தற்கொலை பண்ணிக்கிறோம், ஒருத்தவங்களை இழிவுபடுத்திக்கிறோம், கேவலப்படுத்திக்கிறோம், நம்ம நாமவே குறைச்சி எடை போட்டுட்ருக்கோம். நம்ம எல்லாத்துக்கும் தகுதி உள்ள ஒரு இறைவனையே பிடிச்சு கேட்கக்கூடிய ஆற்றலோட பிறக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதையோடைய இது. உண்மையிலே இருக்குங்கிறது சரித்திரங்களை நீங்கள் பிரட்டி பாருங்க, அந்த இடங்களுக்கு நீங்கள் போய் பாருங்க. அப்படி போக முடியலனாலும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இதே மாதிரி தான் ஜப்பான் நாட்டுக்காரவங்களும் கண்டுக்காம ஏளனமாக இருந்தாங்க. அதோடைய விளைவு என்ன ஆகிப்போச்சுன்னா, வெறும் 700 பேர் வீரப்படைகளை இழந்தது மாத்திரம் இல்லை, 31 குழுக்கள் கொண்ட 31 குழு, அதாவது 31 பேர் கிடையாது, 31 குழுனா எத்தனை பேர் போயிருப்பாங்க நீங்களே கணக்கு பண்ணிக்கிறீங்க. அதுக்கு அவ்வளோ பேருமே காணாமல் போயிட்டாங்க, அத்தனை விஞ்ஞானியர்களுமே காணாமல் போயிட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம்தான் ஜப்பான் நாட்டுக்காரவங்களே அதை வந்து பிசாசு கடல்னே அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த ஊர் பாஷையில் நம்ம ஊருக்கு பாஷைக்கு தான் வந்து பிசாசு கடல்.
அதே மாதிரி அந்த ஊர் பாஷையில் வந்து பிசாசு கடல் அப்படிங்கிறது மானோ உமி அப்படிங்கிறது. மானோ உமி என்று தான் அழைக்கிறாங்க. அந்த அந்த கடலுக்கு, பிசாசு கடலுக்கு மானோ உமின்ட்டு அழைக்கிறாங்க. நம்ம பாஷையில் பிசாசு கடல் அது. அப்போ கடலில் வந்து அதை தான் சொல்லுவாங்க, எதில் எந்த ஆழத்தையும் கண்டுபிடிச்சாலும் கடலுடைய ஆழத்தை கணிக்க முடியல, இன்னும் இதுவரையும் கணிக்க முடியலன்னு சொல்லிட்டு. அதில் மாத்திரம் இல்லை, நம்ம தரையில் வாழ்கிற உயிரினங்களும் மனிதர்களும் கம்மி. ஆனால் கடலில் எண்ணற்ற மனிதர்கள், நம்மளுக்கு மேலான உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்குது. ஆக பிரபஞ்சத்தை மதிப்பிட்டு தான் நம்ம கடவுளாக நம்ம கணிக்கிறோம். கடவுள்களே மதிப்பிடுகிறோம். கடவுளாக ஒரு பொருளை உருயேற்றுறோம். அந்த இது வந்து சித்தர்களுக்கு வந்து சொல்லுவாங்க, உத்திராட்சை போட தேவையில்லை, கையில் எதுவும் போட தேவையில்லை, அவங்க ஏன் துணியும் போட தேவையில்லை. அவங்க எந்த இடத்துலையோ மலையிலையோ காற்றுலேயோ வெயில்லையோ உட்கார்ந்த இடத்துலையே இறைவனை காண முடியும். பிரபஞ்சத்தை இறைவன்கிற பதில் என்ன? பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தை தான் நம்ம கடவுளாக பிரித்து உரு வழிபாடும் இயற்கை வழிபாடும் சிலுவை வழிபாடுமா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக ஆற்றலை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம எல்லாத்துக்கும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம். நமக்கு இதையும் தாண்டி ஒரு அற்புத ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர மாட்டேங்கிறோம். இது கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு உண்மையிலேயே நடந்த விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக இந்த பதிவு. ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம், வாழ்க வளமுடன்.